நேயர்களுக்கு எனது வணக்கம். இது என்னை பற்றி. நான் உங்களின் கௌரி முத்துகிருஷ்ணன். கிட்டத்தட்ட ஒரு 10 மாதம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் கடைசியாக என்னை பற்றி பேசி. எனக்கு சத்தியமாக உடம்புக்கு முடியல. ரொம்ப என்னென்னு பார்த்தீங்கன்னா அது லாங் கேப் தான். சுத்தமாகவே என்னென்னா உடம்புக்கு முடியாமல் சரியில்லாமல் இருந்ததுனால என்னென்னா என்னால் தொடர்ந்து பேச முடியல. தொடர்ந்து என்ன பண்ண முடியல அப்படின்னா ரெக்கார்டிங் போட முடியல. ஸோ கொஞ்சம் சரியாயிடுச்சு அப்படின்னே பேக் டு ஃபார்மில் வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா என்னை பற்றி போடலாம் அப்படின்ட்டு என்னென்னா வந்துட்டேன். நான் இது வரைக்கும் போட்ட கதைகள் எப்படி இருந்துச்சு, ஏதாவது மாற்றம் வேணுமா அப்படின்னு என்ன பண்ணுங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். புது கதைகள் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா எழுதிட்டுருக்கேன். கூடி சீக்கிரமாக என்ன பண்ணுறேன் அப்படின்னா அதை பற்றின அறிவிப்புகள் என்ன பண்ணுறேன் அப்படின்னா சொல்கிறேன். புது வருஷம் பிறந்தாச்சு, பிறந்து ஒரு மாதம் சரியாக முடிஞ்சாச்சு. உங்களுக்கு இந்த நியூ இயர் எப்படி இருக்குது? எனக்கு இந்த நியூ இயர் தான் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. ஸோ லாஸ்ட் இயர் ரொம்பவே என்னென்னு பார்த்தீங்கன்னா உடம்பு படுத்தி எடுத்துச்சு. இந்த வருஷம் ஆரம்பமே என்ன அப்படின்னா ஓகே. ஸோ இப்போ கூட கோல்டு இருக்குது தான். மேபி வாய்ஸில் என்ன தெரியலாம் அப்படின்னா கொஞ்சம் என்ன இருக்கும் அப்படின்னா அந்த சளி இருக்குது அப்படிங்கிறதுனால வாய்ஸ் கொஞ்சம் எதுனா டிஸ்டர்பாக தான் இருக்கும். பட் என்ன அப்படின்னா லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் நான் எப்படி இருக்கேன் அப்படின்னா நல்லாயிருக்கேன். ஸோ முன்னாடி என்னை பற்றி கேட்டிருந்தீங்க அப்படின்னா நான் முன்னாடி விசிறி வரைக்கும் என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னு என்னோடய கதைகள் பற்றி பேசியிருந்திருப்பேன். அடுத்த கதையாக நம்ம பேச போகிறது என்னுள்ளே மாற்றம் வந்தாச்சு. என்னுள்ளே மாற்றம் வந்தாச்சு கதையே பார்த்தீங்க அப்படின்னா ஆண் வலிமையானவன் தான் உடல் அளவில். ஆனால் மனசளவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளை விட என்னென்னா பெண்களை விட என்னன்னு பார்த்தீங்கன்னா வீக்கான ஆளுங்க. ஓகேவா? ஆனால் பெண்கள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மனசளவில் ரொம்ப ஸ்ட்ராங்கு, உடல் அளவில் தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா வீக்கான ஆளுங்க. ஸோ இப்போ அதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை. பெண்களுமே என்னென்னு பார்த்தீங்கன்னா பாடி வைஸே என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா ஆண்களுக்கு டஃப் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த என்னுள்ளே மாற்றம் வந்தாச்சு கதை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரே பொண்ணு 2 பேர்த்த லவ் பண்ணி ஒருத்தனை ரொம்ப என்ன பண்ணா அப்படின்னா காயப்படுத்தினா அப்படின்னா என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி என்னென்னு பார்த்தீங்கன்னா எழுதுனது. ஸோ லவ் ஃபெயிலியரான ஒரு ஹீரோ, அவனை சரி செய்கிற அவனோட ஃபேமிலி அப்படின்னு சொல்லி என்னென்னு பார்த்தீங்கன்னா கதை போகும். ஸோ அதனால தான் கதையோட டைட்டில் என்னுள்ளே மாற்றம் வந்தாச்சு. அவனுக்குள்ளே மாற்றம் வந்துச்சா வரலையா அப்படிங்கிறது தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா கதையே.
கூடிய சீக்கிரத்தில் என்ன பண்ணுறேன் அப்படின்னா நம்மளோட யூடியூப் சேனல்லே போடுறேன், ஆடியோவாக கேட்கலாம். அதுக்கடுத்த கதை ஆர்லி. ஆர்லி பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப என்னென்னா க்ளோஸ் டு ஹார்ட், ரொம்ப ஸ்பெஷலான ஸ்டோரி. ஒரு செல்ஃப் லவ் ஸ்டோரி எழுதணும். அதாவது சுய அன்பு, சுய காதல், தன்னை தானே சுயமாக நேசிச்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி எழுதணும் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமான தீமே என்ன அப்படின்னா, நான் குண்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி என்ன அப்படின்னா மற்றவங்கள்லாம் கிண்டல் பண்ணுறதெல்லாம் தாண்டி தன்னை நானே என்ன பண்ணுறது அப்படின்னா தாழ்வு மனப்பான்மையில் அழுத்திக்கிறது, அது வந்து என்னென்னா கூடாது அப்படிங்கிற கான்செப்டை வச்சு என்னன்னு பார்த்தீங்கன்னா எழுதின கதை. பென் டு பப்ளிஷ் இருக்கு இல்லையா, அமேசானோட பென் டு பப்ளிஷ்க்கு 2020க்கு எழுதின கதை இது. பட் எனக்கு அங்கே ரீச் எல்லாம் என்னென்னா பெருசாக இல்லை. பட் நான் அதுக்கப்புறம் சைட்டில் பிரதிலிபி சைட்டில் எழுதும்போது பார்த்தீங்கன்னா இந்த கதைக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ரீச்சு என்ன வாங்கிட்டு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆர்லி ஆறுதல் பரிசும் கூட என்ன பண்ணிட்டு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்திருக்கு. அவ்வளோ என்ன அப்படின்னா நல்ல கதை. எனக்கு செல்ஃப் லவ்வை பற்றி எனக்கு என்னெல்லாம் தெரியுமோ அது எல்லாத்தையும் சொல்லணும் அப்படின்னு சொல்லி என்னென்னு பார்த்தீங்கன்னா எழுதின கதை. ரொம்ப நல்லா வந்த கதையும் கூட. நம்மளோட சேனலில் ஆல்ரெடி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்லி ஆடியோ நாவலாக என்ன வந்தாச்சு அப்படின்னா வந்தாச்சு. இது வரைக்கும் கேட்கல அப்படின்னா இனிமேல் கேட்டுட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். அதுக்கடுத்து கள்வனின் கண்மணி பாகம் 3. ஆல்ரெடி கள்வனின் கண்மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு முடியாது, என்னோட 7வது நாவல் எழுதி முடிச்சிட்டேன். பாகம் 1, 2 என்ன பண்ணேன் அப்படின்னா ஆல்ரெடி எழுதி முடிச்சிட்டேன். ஸோ இது 3வது பாகம். ஃபைனல் பண்ணிடணும், இனி இதுக்கப்புறம் கள்வனின் கண்மணி என்னென்னா தொடர வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக சுபம் போடுறதுக்காக எழுதின இது. அது கூட சைல்ட் டிராஃபிக்கிங். ஸோ குழந்தைங்கள வந்து என்ன அப்படின்னா கடத்துறாங்க இல்லையா, சைல்ட் டிராஃபிக்கிங் பற்றி என்னென்னா எழுதின ஸ்டோரி அது. முழுக்க முழுக்க என்னவே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சைல்ட் டிராஃபிக்கை பற்றி மட்டுமே என்ன பண்ணுது அப்படின்னா எழுதின கதை அது. ஸோ ஒரு சைடு என்ன இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா டிப்ரெஷன் பற்றின இன்ஃபர்மேஷன்ஸும் இன்னொரு பக்கம் சைல்ட் டிராஃபிக்கிங் பற்றின இன்ஃபர்மேஷன்ஸும் கலந்து என்னென்ன வரும். இது வரைக்கும் கள்வனின் கண்மணி சீரியஸ் என்னன்னு தெரியாதவங்களுக்கு இதை நான் ஹிண்டாக சொல்கிறேன். இது வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா க்ரைம் பேஸ்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டோரி. ஸோ இதுவுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட் பார்ட்டுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா சைல்ட் டிராஃபிக் அப்படிங்கிற க்ரைம் இருக்குது இல்லையா, க்ரைமை வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி எப்படி இந்த குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா குழந்தைங்கள யார் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கடத்திட்டு போகிறாங்க, இந்த கடத்தலுக்காக என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத பற்றி என்னென்னு பார்த்தீங்கன்னா எழுதின கதை. ஸோ இன்னுமே நான் கள்வனின் கண்மணி சீரியஸ் என்னவே பண்ணலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப்பில் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. கூடிய சீக்கிரத்தில் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா கள்வனின் கண்மணி சீரியஸ் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம சேனல்லையே ஆடியோ நாவலாக கேட்கலாம். அதுக்கடுத்த கதை நாயகன் 2. நாயகனோட பாதிப்புகள், எனக்கு நாயகனில் நடந்ததோட பாதிப்புகள், அதுக்கு எனக்கு கிடைச்ச என்ன சொல்கிறது பாடங்கள், தெளிவுகள் இப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நம்மளுக்கு லைஃப் சில விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். நம்ம கொஞ்ச நாளைக்கு என்ன பண்ண முடியாது, அதாவது ரொம்ப நாளாக நம்ம என்னவா இருந்திருப்போம் அப்படின்னா இம்மெச்சூர்ஸ் இதாக இருந்திருப்போம். ஸோ அதிலிருந்தெல்லாம் தாண்டி ஒரு மெச்சூர் இதுக்கு வரதும் சில விஷயங்களை லைஃப்பில் ரியலைஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் எழுதின கதை இது. ஸோ நாயகன் 1 வந்து பார்த்திங்கன்னா ரைட்டராக எனக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய அடி வாங்கி கொடுத்த கதை. ஸோ அந்த அடியை எல்லாத்தையும் பேஸாக வச்சு அதை எல்லாத்தையும் அந்த அப்போது என் மேலே தூக்கி எறிஞ்சிருப்பாங்களே அந்த கல், அந்த கல்லையெல்லாம் ஒன்றா சேர்ந்து கட்டடமாக எழுப்புனது தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாயகன் 2. ஸோ it's என்ன சொல்கிறது, கம்பேக் ஸ்டோரி. ஒரு கட்டம் வரைக்கும் நான் பட்ட காயங்களை எல்லாம் என்ன அப்படின்னா திருப்பி மறுபடியும் வேற ஒருத்தருக்கு என்ன ஆகக்கூடாதுன்னா இந்த காயங்கள்லாம் திருப்பி நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரைட்டர்ஸ்க்காகவே என்னன்னு பார்த்தீங்கன்னா எழுதின கதை தான் என்னென்னா நாயகன் 2. ஸோ நீங்கள் ரைட்டர், அதுவும் பட்டிங் ரைட்டர் அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணுங்க அப்படின்னா நாயகன் 2 படிங்க. 1 படிக்கிறீங்களோ இல்லையோ, ஸோ 2 படிச்சிங்க அப்படின்னா நிறைய விஷயம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ரைட்டிங் இதில் தெளிவாகும். ஏன்னா நான் பட்டிங் ரைட்டராக இருந்தப்போ நாயகன் முதல் பாகம் எழுதும்போது நான் பட்டிங் ரைட்டர் தான். ஸோ நிறைய என்ன பண்ணாங்க அப்படின்னா என் மேலே கல்லை தூக்கி எறிஞ்சாங்க அந்த கதைக்காக. அதிலிருந்து நான் எப்படி மீண்டு வந்தேன் அப்படிங்கிறது என்ன இருக்கும் அப்படின்னா நாயகன் 2ல் இருக்கும். அதுக்கடுத்து ஃபைனல் ஸ்டோரியாக நாம் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இல்லறம் நல்லறமாக பாகம் 3. ரொம்ப என்னன்னு பார்த்தீங்கன்னா இல்லறம் நல்லறமாக எனக்கு க்ளோஸ் டு ஹார்ட், ரொம்ப ரொம்ப ஃபேவரட். ஒரு ஃபேமிலி கதை, ஒரு 90s கிட்டோட ஒரு காம்பவுண்ட் வீட்டில் வளர்ந்த குழந்தைங்கனால என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக ரிலேட்டட் ஆகக்கூடிய ஒரு ஸ்டோரி தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா இல்லறம் நல்லறமாக. எனக்கு ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். நான் எழுதும் போதே ரொம்ப என்ஜாய் பண்ணி ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாமல் எழுதின ஒரு ஸ்டோரி எதுன்னு பார்த்தீங்கன்னா இல்லறம் நல்லறமாக. ஸோ அதோட ஃபைனல் எபிசோடு எழுதிடுவோம். ஸோ இதோட கதையை என்ன பண்ணிடலாம் அப்படின்னா இல்லறம் நல்லறமாக சீரீஸை க்ளோஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா எழுத ஆரம்பித்த கதை. ஸோ இதில் இல்லறம் நல்லறமாக என்ன வந்திருக்கும்னா கீர்த்தி பிரகாஷ் 2 பேர்த்துக்குமே என்ன வந்திருக்கும்னா ஃபைனல் ஸ்டேஜஸ் எல்லாம் என்னென்ன வந்திருக்கும். ஸோ நம்ம சேனல்லையும் கூட அதுதான் போயிட்டுருக்கு. நாயகன் 1, நாயகன் 2, நாயகன் 2க்கு அப்புறம் தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா இல்லறம் நல்லறமாக 3 கேட்க முடியும். ஸோ அப்படி தான் என்ன வந்திருக்கும்னு பார்த்தீங்கன்னா கதையோட சீரீஸே போயிருக்கும். இப்போது நம்ம சேனலில் நிலா வந்தது என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் என்ன வரப்போகுது அப்படின்னா நாயகன் 2 வரப்போகுது. நாயகன் 2 வந்ததுக்கு அப்புறமா அடுத்து என்ன வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா இல்லறம் நல்லறமாக பாகம் 3 தான் வரப்போகுது. ஸோ இது ஃபைனலாக வச்சிடணும், இனி இதுக்கு மேலே எதுவும் எழுத வேண்டாம் இல்லறம் நல்லறமாக சீரியஸில் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் கடைசியாக என்ன கடை சொல்கிறது அப்படின்னா ஒரு இந்த ஸ்டோரி கிடச்சே எனக்கு என்ன சொல்கிறதுன்னா ஒரு வருஷம் ஆச்சு. இந்த கதைக்கான கரு கிடச்சே என்னாச்சுன்னா எனக்கு ஒரு வருஷம் ஆச்சு. இல்லறம் நல்லறமாக அதோட பாகம் 4 என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா எழுத போகிறேன்.
எப்போன்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த மார்ச்சுக்கு அடுத்து. நான் இப்போ ஆன்கோயிங்கில் ஒரு ஸ்டோரி எழுதிட்டுருக்கேன். இன்னும் யாருக்குமே டைட்டில் கூட என்ன பண்ணல அப்படின்னா வெளியே அனௌன்ஸ் பண்ணல. ஃபஸ்ட்டு இந்த ஸ்டோரியை முடிச்சிருவோம், முடிச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அனௌன்ஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால யாருக்கும் வெளியே சொல்லாமல் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா எழுதிட்டுருக்கேன். ஸோ ஒன்ஸ் அந்த ஸ்டோரி முடிஞ்சனையும் அடுத்து எழுத போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இல்லறம் நல்லறமாகதோட பாகம் 4 தான் என்னென்னா எழுத போகிறேன். ஸோ அதுவே ஃபைனல் எபிசோடாக இருக்குமான்னு கேட்டால் எனக்கு சத்தியமாக தெரியல அது ஃபைனல் எபிசோடாக இருக்குமான்னு. ஏன்னா இல்லறம் நல்லறமாகன்னு ஆரம்பித்தோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப பெரிய சீரியஸ். இப்போவே 75 எபிசோடு தாண்டி என்ன போயிட்டுருக்கு அப்படின்னா கதை போயிட்டுருக்கு. 1000 எபிசோடெல்லாம் நீங்கள் படிச்சிருந்துருப்பீங்க தான். பட் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னால் அவ்வளோலாம் எழுத முடியாது. என்னால் ஒரு பாகம் அப்படின்னா 25 எபிசோடு தான் எழுத முடியும். ஸோ இது 3 கதைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக சேர்ந்து ஒரு 75-80 எபிசோட்ஸ் என்ன ஆயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டோரி போயிருக்கும். ஸோ இன்னுமே இன்னும் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 or 25 episodes என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இதில் ஆட் ஆகும். பட் இதுதான் ஃபைனலாக. இதோட நம்ம கீர்த்திக்கும் பிரகாஷ்க்கும் டாட்டா சொல்லிடுவோமா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஏன்னா இப்போ தான் கீர்த்தி பிரகாஷ் என்ன ஆயிருக்காங்க அப்படின்னா மாமனார் மாமியாரே ஆயிருக்காங்க. இனி தாத்தா பாட்டி ஆகிற வரைக்கும் கண்டிப்பாக நான் கதையை தொடருவேன்னு நினைக்கிறேன். பட் ரொம்ப நல்ல சீரியஸ், எனக்கு ரொம்பவே என்ன அப்படின்னா பிடிச்சது அப்படிங்கிறதுனால அப்படியே என்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்னா தொடர்ந்து போயிட்டுருக்கு. ஸோ நீங்களுமே கண்டிப்பாக என்ன பண்ணுவீங்க அப்படின்னா கேட்டால் என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ரொம்ப அருமையான கதைக்கரு. நான் இல்லறம் நல்லறமாக பாகம் 4க்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான கதைக்கரு. ஸோ இல்லறம் நல்லறமாக 3ல் என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அதில் அடலசன் பசங்களை பற்றி என்ன இருக்கும் அப்படின்னா இருக்கும். ஏன்னா கீர்த்தி அந்த கதையில் என்னவா இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா கீர்த்தியோட பையன் இருக்கான் இல்லையா, அவன் வந்து அடலசன்ட் ஏஜில் என்னன்னா இருப்பான். +2 என்ன பண்ணியிருப்பான் அப்படின்னா படிச்சுட்டு இருப்பான். ஸோ அவன் அவனோட ஃப்ரெண்ட்ஸு, அதியோட பசங்க அதியன் சாயாலி நாயகனில் வர 2 பேர்த்தோட பசங்களுமே எதில் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோரியில் டீனேஜர்ஸாக இருப்பாங்க. ஸோ அவங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு, கீர்த்தியோட பையன் எல்லாருமே சந்திக்கிற அடலசன் பிரச்சனைகளை பற்றி என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா இதில் பேசியிருப்போம். முக்கியமாக ஆண் குழந்தைகள் அனுபவிக்கிற அடலசன் திங்ஸை பற்றி. ஏன்னா பெண் குழந்தைங்களுக்கு நம்ம எல்லா நேரத்தில் என்ன சொல்லி கொடுத்துட்றோம் அப்படின்னா டீனேஜில் இந்த அடலசன்ட் இதில் வயசுக்கு வரதை பற்றி, ஈவன் ஒரு நாப்கின் சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தையும் கூட என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா ஜஸ்ட் லைக் தட்டுன்னு நம்மளால் பெண்களுக்கு சொல்லி கொடுத்துட முடிஞ்சிருது. ஆனால் ஒரு ஆணுக்கு ஏன் மாஸ்டர்பேஷன் பண்ணுறான், எதனால் அவனுக்கு இந்த உடல் மாற்றம் வருது அப்படின்னு என்ன பண்ணுறது இல்லை அப்படின்னா நம்ம சொல்லி கொடுக்குறதே இல்லை. உணர்வுகளை கையாள தெரியாமல் இந்த ஆண் குழந்தைங்க படுற கஷ்டம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நிறையா. ஸோ பர்சனலாக நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட இந்த விஷயங்களை எல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா கதையில் சொல்லணும் அப்படின்னு தோணி என்ன பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா எழுதின கதை தான் இல்லறம் நல்லறமாக பாகம் 3. ரொம்பவும் நல்லா என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு எழுதின டைமில் ரீச் கிடச்சி என்னென்னா நிறைய நல்ல கமெண்ட்ஸ் வாங்கி கொடுத்த கதை. ஸோ ஹோப்ஃபுல்லி ஆடியோவாக கேட்கும்போது நீங்களுமே கண்டிப்பாக என்ன பண்ணுவீங்க அப்படின்னா என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓகே, ஸோ இதோடு என்னை பற்றிய வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இங்கே கட் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் என்னை பற்றி எப்போ வரும் அப்படின்னு கேட்டால் மார்ச்சில் வரும். கரெக்டாக இதே மாதிரி மார்ச் 3 என்ன வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த என்னை பற்றி என்ன வரும் அப்படின்னா வரும். ஸோ அடுத்த மாதம் என்ன பண்ணலாம் அப்படின்னா என்னோடய மீதி அடுத்த 5 கதைகளை பற்றி என்னென்னா பேசலாம். விழிகளிலே உன் தேடல், நிறைவென்பது நீ, மாண்புமிகு மாமியார், மித்ரசாரா, அன்பின் மிகை. ஸோ இந்த கதையை பற்றி எல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு வர எபிசோட்ஸில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா பேசுவோம். இவ்வளோ நேரம் பொறுமையாக நான் பேசினதெல்லாம் கேட்டதுக்கு thanks. அன்பு அனைத்தும் செய்யும். அன்புடன் கௌரி முத்துகிருஷ்ணன். நன்றி.